வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பத்தில் இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இளம் தம்பதிகள் இருந்தாங்க. அந்த கல்யாணம் புதுசில் அந்த மனைவி வந்து அந்த கணவனுடைய துணியை இதுக்கிட்ட சலவைக்கு போகிறதுக்காக பாக்கெட்லாம் செக் பண்ணுவாங்க. பாக்கெட் செக் பண்ணும்போது ஒரு நாள் செக் பண்ணுறாங்க, அதில் 50 ரூபா இருக்குது. உடனே 50 ரூபா எடுத்து போய் அவர் கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து பாருங்கள், நீங்கள் மறந்து வச்சிட்டிங்க அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஓ ஆமாம்மா சாரி சாரி பரவாயில்ல, நீங்கள் எடுத்து வந்து கையில் கொடுத்த இந்த துணியில் துவைக்கும் போது வீணாக போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே இன்னொரு 50 ரூபாயை கொடுத்து நீயே வச்சுக்கோ அப்படின்னாரு. ஸோ அப்போ அவருக்கு ஏற்கனவே அவர் 50 ரூபா வச்சுருந்தார், இந்த ஒரு 50 ரூபா 100 ரூபா நஷ்டம். உடனே அடுத்த நாள் அதே மாதிரி என்ன பண்ணார், 100 ரூபாயை பாக்கெட்டில் வச்சுட்டு இருந்தார். மனைவி அதே வழக்கம் போல் கணவர்கிட்ட, ஏங்க இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் 50 ரூபா வச்சுங்க, நீங்கள் 100 ரூபா வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மறுபடியும் கணவர் அதே மாதிரி, ஆமாம் ஆமாம் இதை கவனக்குறைவாக வச்சுட்டேன், நீயே வச்சுக்கோன்ட்டு இன்னொரு 100 ரூபா எடுத்து கொடுப்பார். அப்போ ஏற்கனவே ஒரு 50 50 100, இப்போ 100 100 200 300 ரூபா அவருக்கு மனைவிக்கிட்ட கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இருக்கார். உடனே மூணாவது நாள் போய் மனைவியை அந்த பேண்ட் பாக்கெட்டில் இது பண்ணுறாங்க, தேடி பார்க்குறாங்க, அதில் ஒன்றுமே இல்லை. உடனே வந்து சரி என்ன அது கணவர் முதல் நாள் 100 ரூபா 50 ரூபா 50 100 ரூபா கொடுத்தாரு, ரெண்டாவது நாள் 100 100 200 ரூபா கொடுத்தாரு, இன்றைக்கி இதை கொண்டு போய் கொடுத்தா 500க்கு இன்னொரு 500 கொடுத்து 1000 ரூபா கொடுப்பாரு, நமக்கு நல்ல லாபம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே 1000 ரூபா ஒரு 500 ரூபாயை எடுத்து இவங்ககிட்ட இருக்கிற 500 ரூபாயை எடுத்துகிட்டு போயிட்டு கணவன்கிட்ட, பாருங்கள் உங்கள் பாக்கெட்டில் நீங்கள் 500 ரூபாய் வச்சிட்டிங்க இன்றைக்கி, நீங்கள் ரொம்ப வர வர ரொம்ப பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் இதாக சொல்லுவாங்க. உடனே அவர் ஆச்சரியத்தோடு அதை பார்த்து, ஆமாம் ஆமாம் கொண்டா கொண்டா இதுதான் தேடிட்டு இருந்தேன் ரொம்ப நாழியா, இந்த பணம் 500 ரூபாயை காணான்னு உடனே வாங்கிக்குவார். அவர் 300 ரூபாயை கொடுத்துட்டு 500 ரூபாயை வாங்கிக்குவார். நம்ம வந்து எப்பயும் உண்மையாக இருந்தால் எந்த இதுவும் இல்லை. இவங்க தவறாக வந்து அவர் முதல்ல கணக்கு பண்ணி தான் வச்சுருக்காரு. 50 ரூபா வச்சது 100 ரூபா வச்சதும் அவங்கள ஒரு தூண்டுதல் பண்ணி தப்பு பண்ணுறாங்களான்னு பார்க்கறதுக்காக தான் வச்சுருக்காரு. அதே மாதிரி அவங்க தப்பு பண்ணாங்க. தப்பு பண்ணி அவங்க இப்போ 500 ரூபா அவங்களுக்கு இழப்பு. மொத்தம் அவர் 300 ரூபா கொடுத்தாரு, சேர்த்து 200 ரூபா சேர்த்து 500 ரூபா இழப்பு. அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம உண்மைக்கு புறம்பாக நடக்கக்கூடாது. எப்பயுமே உண்மையாக செயல்பட்டோம்னா எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.